ஐயோ, யாரோ குறுக்க வயரை போட்டிருக்கானுங்க. Bodies and banians, ladies and gentlemen, இப்பொழுது பிரபல டாக்டர் கலைமாமணி பத்மஸ்ரீ பத்ம விபூஷன் பாரத ரத்னா போன்ற பல பட்டங்களை விரைவில் பெற இருக்கும் நமது தேனாம்பேட்டை தேவானந்த் அவர்கள் வாசிக்க இருக்கிறார்கள் நாதஸ்வரம்.
ஏங்கா நாதஸ்வரம் இவ்வளவு பெருசா இருக்க, வாய் வலிக்காது?
அத பத்தி நீ ஏன்டி கவலைப்படுற? வாசிக்கிற அவரு இல்ல கவலைப்படணும்.
என்னக்கா கீழே விழுந்துட்டாரு?
அரங்கத்துக்கு வணக்கம் சொல்றாரு.
தலைவர் அவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, எதுல விட்டேன்? தாய்மார்களை விட்டேன்.
அண்ணே ஆரம்பிங்க. அண்ணே
எனக்கு முன்னால் பேசிய நூத்தி பதினாலாவது வட்டத்தினுடைய செயலாளர் அவர்களே, எனக்கு பின்னால்
அண்ணே கச்சேரி மேடம் இது.
தம்பி அடிக்கடி அரசியல் மேடைக்கு போறாரா, அந்த ஞாபகம் வந்துருச்சு.
இசை ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாமே. மணி, நாதஸ்வரத்தை தூக்கி கொடு.
முதல்ல மணியை தூக்கி விடுங்க ஐயா.
எந்திரா. மெல்ல.
அக்கா.
என்னய்யா, நான் வெளியூர்ல நாதஸ்வரம் வாச்சா அடிக்கத்தான் சொல்லுவானுங்க, இங்க கொல்லவே சொல்றானுங்க. இதுக்கு தான் உள்ளூர்ல நாதஸ்வரமே வாசிக்க கூடாதுங்கிறது.
அண்ணே உங்களை சொல்லலண்ணே, பாம்ப.
பாம்பா? எங்க எங்க?
நாதஸ்வரத்துல.
அண்ணே அது நம்மள ஒண்ணும் கடிக்கல, அதுவா போயிருச்சு.
அது நம்மளைத்தான் கடிச்சு பாக்கட்டுமே, அது செத்து போகும்.
கொஞ்சம் எந்திரிக்கிறீங்களா?
கொஞ்சம் எந்திரிக்க முடியாது, முழுசாத்தான் எந்திரிக்க முடியும்.
நீங்க நல்லா வாசிக்கிறது மட்டும் இல்ல, நல்லா பேசவும் செய்றீங்க.
ஆமா, நீங்க யாரு?
என் பேரு சாந்தா, நான் நல்லா தவுள் வாசிப்பேன். இவ என் தங்கச்சி காந்தா.
ஒத்து வாசிப்பாளா?
இது வரைக்கும் எதுவும் வாசிச்சது இல்ல. உங்க நாதஸ்வரத்தை பார்த்ததுக்கு அப்புறம் வாசிக்கணும்னு ஆசை வந்துருச்சு.
பயந்துட்டீங்களா?
நான் உங்க பரம ரசிகை.
இன்னில இருந்து நானும் உங்க ரசிகை. நீங்க எங்க வீட்டுக்கு வந்தா கோழி அறுப்பேன்.
எனக்கு கோழினா ரொம்ப பிடிக்கும். சாந்தா, காந்தா,
ஐ
காந்தா, சாந்தா,
நீங்களா?
நீங்களா?
வாங்க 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 வாங்க.
வாங்க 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 வாங்க.
வணக்கம்.
வணக்கம்.
நமஸ்காரம்.
ஆமா, உங்க நாதஸ்வரம் எங்க?
பின்னால வருது.
எப்போ முன்னாலதானே இருக்கும்.
வாசிக்கும் போதுதான் முன்னால வச்சிருப்பேன், மத்த நேரமெல்லாம் பின்னாலதான் வச்சிருப்பேன்.
என்னங்க இது, விரல வச்சுக்கிட்டு சும்மாவே இருக்க மாட்டீங்களா? ஆட்டிக்கிட்டே இருக்கிறீங்க.
வாசிக்கும் போது விரலத்தானே யூஸ் பண்றேன்,
என்னது இது?
தூக்கி வாசிக்கிறேன். இது மாதிரி நீளத்தை நீங்க பாத்திருக்கவே முடியாது. வருது பாருங்க,
மெல்ல மெல்ல.
நீங்க எங்க வீட்டுக்கு வந்ததுல ரொம்ப சந்தோஷம்.
அண்ணன் உங்களுக்காக ஆறு மாசம் கச்சேரியை கேன்சல் பண்ணிட்டு வந்திருக்காருங்க.
எனக்காக ஆறு மாச கச்சேரி கேன்சல் பண்ணிட்டு வந்தீங்களா? உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல.
வாயில தான்.
எங்க எங்க அந்த கோயில் கச்சேரியை தவிர வேற எதுவுமே நடக்கலையே.
என்னங்க அதா?
அது ஒண்ணு இல்ல, நான் வாசிக்கிறதுல மட்டும் மண்ணை இல்ல, அறிவிலையும் மண்ணேன்னு சொல்றான்.
அது சரி, இந்த மெடல் எல்லாம் யார் போட்டது?
உகண்டா நாட்டு ராணி போட்டது.
ராஜா என்ன போட்டாரு?
உத்தரவு போட்டாரு.
என்ன உத்தரவு?
இந்த நாட்டை விட்டே வெளியே போண்டு உத்தரவு.
ஏன்?
என் நாதசுர வாசிப்பை கேட்டுவிட்டு ராணி மயங்கி பொட்டி வடிக்கூட என் கூட வர ஆரம்பிச்சுட்டாங்க. நான் தான் வேண்டான்னு சொல்லிட்டேன். என் நாதசுரத்தினால ராஜா ராணி குடும்பத்துல குழப்பம் வந்துருச்சு.
என்னங்க பேசிக்கிட்டே இருக்கீங்க? பசிக்குது, கோழி ரெடியா?
டேய், கோழி என்னது?
குஞ்சு.
கோழிக்கு எதிரா குஞ்சு.
முட்டையாவது கிடைக்குமா?
சட்டையை கலட்டிட்டு உத்தராட்ச கொட்டையோட அனுப்பிச்சிருவேன். போ வெளியே.
ஏங்க இதை எப்படி வாசிக்கிறீங்க?
ஏணி வச்சு அதுல வாயை வச்சு வாசிக்கிறேன். எல்லாரும் மாதிரி தூக்கித்தான். சாந்தா, என்ன உனக்கு பிடிச்சிருக்கா?
ஏங்க உங்களை மட்டுமா புடிச்சிருக்கு? உங்களுக்கு பின்னால் இருக்குதே அதுவும் தான் புடிச்சிருக்கு.
ஓ, நாதஸ்வரமா?
ஆமா. ஐயா நீங்க வாசிக்கிறத கேட்கணும் போல இருக்கு.
இப்ப வாசிக்க முடியாதே.
ஏன்?
மூணுல இருந்து அஞ்சு ராகுகாலம், அஞ்சுல இருந்து ஏழு யமகண்டம், ஏழுல இருந்து அமிர்த யோகம். அப்ப வாசிச்சு உன்னை தூங்க வச்சிடுறேன்.
அப்ப நானு
நீ தூங்கு, வாசிச்சு எழுப்பிடுறேன்.
ம்
ஐயோ டயர்டா இருக்கு. பெட்ரூம் எங்க இருக்கு?
என் பெட்ரூம் இங்க இருக்கு.
என் பெட்ரூம் இங்க இருக்கு.
என் பெட்ரூம் இங்க இருக்கு.
என் பெட்ரூம் எங்க இருக்கு?
ஐயோ பாத்ரூம் எங்க இருக்கு?
என்னக்கா நாலு சுரம் படுக்கைக்கே வந்துருச்சா? எப்போ ஞாபகம் தானா?
காந்தா, அவரை பத்தி நீ என்ன நினைக்கிற?
என்னது இது, நாலு சுரத்தை கலப்ப மாதிரி தூக்கி வச்சிட்டு இருக்க?
நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு. அவரை பத்தி என்ன நினைக்கிற?
வாய் வலிக்க வாசிப்பாரு.
நான் தொழில கேட்கல, அவரை பத்தி கேட்டேன்.
இந்த காந்தாவுக்கு ஏத்துவரு அவர்தான்.
என்னது? உனக்கு அவரா?
ம்
அப்படின்னா நான் கட்டி வச்ச காதல் கோட்டைகள் என்ன ஆகுறது?
ம் எனக்கு எழுதி வச்சுடு.
எழுதி வைக்கிறதுக்கு அவர் என்ன புறம்போக்கு நிலமா? இந்த வரேன். அடியே, கை கெட்டினது வாய் கெட்டாம பண்ணிராதிரி. என்கிட்ட இருந்து அவரை பிரிச்சிடாத.
இத பாரு, நீயும் அவர் மேல ஆசைப்பட்ட, நானும் அவர் மேல ஆசைப்பட்டேன். ரெண்டு பேருக்கும் பொதுவா ஒண்ணு பண்ணுவோம்.
என்னது?
பூவா தலையா போட்டு பாப்போம். பூ விழுந்தா உனக்கு புருஷன், தலை விழுந்தா எனக்கு புருஷன். என்ன?
போடு.
ம் ஆ
காணா.
பூவும் விழாது தலையும் விழாது. ஏன்னா ரெண்டும் என் கையில. உங்க பிரச்சனை என்னன்னு சொல்லுங்க, தீர்த்து வைக்கிறேன். என்ன வாத்தியம் இல்லாமலே வாசிக்கிறீங்க?
எங்க ரெண்டு பேத்துல யார கட்டிக்க போறீங்க?
கலைஞர் எல்லாம் தெய்வம் மாதிரி, தெய்வத்தை ஃபாலோ பண்ணுங்க. அங்க பாருங்க, முருகன் வள்ளி தெய்வானை எப்படி? அடேங்கப்பா, இருக்கிற ஐட்டங்களை பார்த்தா இன்னைக்கு நம்மள அசத்திரவாளுக போல இருக்க.
நாதா,
என்ன குடத்தோட வர்ற?
பால் குடம். இன்னைக்கு ராத்திரி பூரா நீங்க தெம்பா இருக்க வேண்டாம். அதுக்குதான்.
ஆட்டுப்பாலா மாட்டுப்பாலா ஒட்டகப்பாலா?
அத்தா,
என்னடி முருங்காயோட வந்து நிக்கிற?
காய்கறிகளை பச்சையா சாப்பிட்டா தான் சக்தி அதிகரிக்கும்னு சொல்லிருக்காங்க.
நீங்க நாதஸ்வரம் வாசிக்கணும், நான் தவுல் அடிக்கணும்.
கவலையே படாத, மேல் சாயல்லையே வாசிக்கிறேன்.
ஷாபாஷ்.
ரெண்டு சம்சாரம் இங்குண்டு கொண்டாடவா, சிங்கார ரூபனே தேவா.
காணாதிருப்பேனோ கன்னிமயில் உன்முகத்தை, ஊதாதிருப்பேனோ என்னுடைய நாயணத்தை. எப்படிமா?
நான் பார்த்ததிலே இந்த நாயணம் தான் மிக நீளமென்றேன், ரொம்ப நீளமென்றேன். நான் கேட்டதிலே அதன் ஓசையை தான் நல்ல கீதமென்றேன், சுத்த நாதமென்றேன். மணப்பாற முறுக்கு போல, திருநெல்வேலி அல்வா போல, மணப்பாற முறுக்கு போல, திருநெல்வேலி அல்வா போல, மாமாவே நான் இருக்கேன் இங்கதான், என்ன மதிக்காம கொஞ்சிரியே அங்கேதான்.
ஐயோ என்னால வாசிக்க முடியலையே அப்பா. உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல, உன்னை கிள்ளாத கையும் கையல்ல, உன்னை பிடிக்காத ஆணும் ஆணல்ல, நீ அடிக்காத தவிலும் தவிலல்ல, நீ அடிக்காத தவிலும் தவிலல்ல.
வாங்க மச்சான், வாங்க மச்சான், ஹை வாங்க மச்சான் வாங்க, என்ன மறந்ததுதான் எங்க? ஹை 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 வாங்க மச்சான் வாங்க, என்ன மறந்ததுதான் எங்க, அவளை போல தாங்க என்ன அணைச்சுக்கணும் நீங்க. வாங்க மச்சான், வாங்க மச்சான், வாங்க மச்சான் வாங்க, என்ன மறந்ததுதான் எங்க.
இரண்டு தவில் வேண்டும் ஓடு, இரண்டு தவில் வேண்டும் இறைவனிடம் கேட்டேன். அடித்து வாழ ஒன்று, அணைத்து வாழ ஒன்று, இரண்டு தவில் வேண்டும்.
அன்பே இன்பம்
ஓஹோ எங்கே?
இங்கே ராவோடு ராவாக உறவாடலாம், தூங்காமல் நீங்காமல் சுகம் தேடலாம்.
ஐயோ என்னங்கடி ஓஹோ எங்கே?
அன்பே இன்பம் இங்கே.
ஐயா
அடி பாவிகளா,
கொண்டவனையே கொஞ்சம் கொஞ்சம் குப்புற தள்ளிட்டீங்களேடி.
உங்களை சொல்லி குத்தமில்ல.
குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி கொள்வதென்பதேது? குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி கொள்வதென்பதேது? பெண்டாட்டி இரண்டு படைத்தவன் வாழ்க்கை உருப்பட முடியாது, முடியாது. குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி கொள்வதென்பதேது,
கொள்வதென்பதேது?
ஐயா.